இஞ்சிக்குடி சாந்தநாயகி அம்மன், அமைதி பாதையை காட்டிய பெருமாள். ஹாய் மக்களே, வணக்கம் and welcome back to an amazing temple story. இன்னைக்கு நாம ஒரு பிரம்மாண்டமான கதைய, ஒரு சக்தி வாய்ந்த தெய்வத்தை பத்தி பார்க்க போறோம். திருவாரூர் பக்கத்துல இருக்கிற இஞ்சிக்குடிக்கு ஏன் சாந்தநாயகி அம்மன் வந்தாங்க? மகாவிஷ்ணுவுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? வாங்க வீடியோவுக்குள்ள போலாம். கதையின் ஆரம்பம் அசுரர்களின் அட்டகாசம். ஒரு காலத்துல மதலோலை அப்படிங்கிற ஒரு அரக்கி இருந்தா. இவள் துர்வாச முனிவரோட தவத்தையே கலைச்சு பெரிய சாபத்தை வாங்கிட்டா. மதலோலைக்கு அம்பரன் அண்ட் அம்பன்னு ரெண்டு அரக்க குழந்தைகள் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் உலகத்துல ஒரே அட்டகாசம். தேவர்களையும் ரிஷிகளையும் சும்மா விடாம பாடாய்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கொடுமையை தாங்க முடியாம எல்லாரும் கலங்கி போய் சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வேண்டிக்கிட்டாங்க.
வணக்கம், வாங்க. இப்போ நம்ம உள்ளார போய் இருக்கிற சுவாமிகளெல்லாம் காட்டுறேன்.
மகா காளியாக வந்த அன்னை பார்வதி தேவிக்கு இதை பார்த்ததும் கோபம் தலைக்கேறிச்சு.
இதுதான் என்ட்ரன்ஸ். உள்ளே போகிறது.
இந்த அசுரர்களை அழிக்கணும்னு ஒரு அழகிய கன்னிப்பெண்ணா அவதாரம் எடுத்தாங்க.
உள்ளே போனோடனே நேராக சிவன் இருக்கார்.
ஆனா அந்த அசுரர்களோட சக்தி அபாரமா இருந்துச்சு.
பர்வதேஸ்வரர்னு பேர்.
உடனே அன்னை பார்வதி தேவி தன் உக்கிரமான ரூபத்தை எடுத்தாங்க. மகா காளியாக அவதரிச்சு கடும் யுத்தம் செஞ்சு அந்த அரக்கர்களான அம்பரன் அம்பன் ரெண்டு பேரையும் சம்ஹாரம் பண்ணிட்டாங்க. ஆனா கோபம் அவ்வளவு சீக்கிரம் குறையல. மகா காளியோட உக்கிரம் உலகத்தையே நடுங்க வச்சது. அமைதி பாதை காட்டிய மகாவிஷ்ணு. இந்த நிலையில தான் அம்மனோட கோபத்தை தணிச்சு அவங்கள அமைதிப்படுத்த வேண்டிய அவசியம் வந்துச்சு.
பாருங்க,
இங்கதான் நம்ம மகாவிஷ்ணுவோட பங்கு வருது.
அருணகிரிநாதருக்கு ஆறுமுகம் காட்சி அளித்ததுன்னு போட்டு இது அழகாக இருக்கு பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கு.
மகாவிஷ்ணு அன்னைக்கு ஒரு வழி காட்டினார். உக்கரம் தணியணும்னா நீ சந்தன வனத்துல போய் தவம் இருக்கணும். அங்க நீ மண்ணால் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு சிவபெருமான மனமுருகி வேண்டினா உன்னுடைய கோபம் தணியும், அமைதி கிடைக்கும் அப்படின்னு வழிகாட்டினார்.
அது மாதிரி இது வந்து அம்பாள் வந்து சிவனை நினைத்து தவம் இருந்ததா சொல்லுவாங்க.
சாந்தநாயகி உருவான கதை. மகாவிஷ்ணுவோட வழிகாட்டுதல் படி அன்னை பார்வதி தேவி இஞ்சிக்குடிக்கு வந்தாங்க.
இது வந்து வேடுவருக்கு சிவபெருமான் காட்சி அளித்தல்னு போட்டு ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க எல்லாமே பார்க்கறதுக்கு.
இங்குதான் அந்த சந்தனவனம் இருந்துச்சு. அன்னை அங்கேயே ஒரு சிவலிங்கத்தை மண்ணாலேயே பிடிச்சு கடும் தவம் செஞ்சாங்க. அன்னை தன்னோட உக்ர ரூபத்திலிருந்து மெல்ல மெல்ல சாந்தமடைய ஆரம்பிச்சாங்க.
வாங்க நம்ம உள்ளார சிவனை பார்க்கலாம்.
அவளுடைய கோபம் தணிந்து அமைதி ரூபம் எடுத்தாங்க.
ஆனால் நம்ம இன்னும் ஐயர் வரல, இங்கே
இதனாலதான் இங்க உள்ள அம்மன் சாந்தநாயகி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அன்னையோட தவத்துக்கு மனமிறங்கிய சிவபெருமான் அங்கேயே தோன்றி பார்வதி தேவிய தன்னோட இடது பாகத்துல ஏத்துக்கிட்டு பார்வதீஸ்வரரா அங்கேயே கோயில் கொண்டாரு. இதுதான் இஞ்சிக்குடி சாந்தநாயகி அம்மன் கோவில் உருவான பக்திமயமான கதை. இஞ்சிக்குடி சாந்தநாயகி அம்மன் கோவிலுக்கு போனா நமக்கு என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இஞ்சிக்குடி சாந்தநாயகி அம்மன் கோவிலின் அற்புத பலன்கள். இஞ்சிக்குடி அருள்மிகு பார்வதீஸ்வரர் மற்றும் சாந்தநாயகி அம்மன் கோவில் பல்வேறு விசேஷமான சக்திகளைக் கொண்ட ஒரு ஆலயம். இங்கு வந்து அம்மனையும் அப்பனையும் தரிசிப்பதன் மூலம் பக்தர்களுக்கு கிடைக்கும் முக்கிய பலன்கள் இவை.
சிவனோட பின்புறத்தில் சுவாமிகள்லாம் இருக்காங்க. நம்ம அந்த சாமியெல்லாம் பார்க்கலாம் வாங்க.
1. குழந்தை பாக்கியம். இந்த கோவிலின் தல வரலாற்றிலேயே குலோத்துங்க சோழன் குழந்தை வரம் வேண்டி வந்து சாந்தநாயகி அம்மனை வழிபட்டு பலன் பெற்றதாக கூறப்படுகிறது.
இந்த லெஃப்ட் எடுத்தா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஸ்ரீ வேண்டுவார்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இங்கு வந்து அம்மனை மனமுருகி வேண்டினால் நிச்சயம் நல்ல சந்தான பாக்கியம் கிடைக்கும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை.
ஸ்ரீ வேடுவர். வேடுவர் இது வந்து இப்படி இப்படி நான் ஃபஸ்ட்டு கும்பிட்டுக்குவோம்.
அம்மனுக்கு கொலுசு அணிவித்து வழிபடுவது இங்கு ஒரு முக்கிய பிரார்த்தனையாகும்.
ஸ்ரீ வேடுவர் வா, இங்கே வாங்க.
2.
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காட்சி கொடுத்த விநாயகர்.
மன அமைதி மற்றும் சாந்தம். சாந்தநாயகி அம்மனை தனது உக்கிர ரூபத்திலிருந்து சாந்தமடைந்து எழுந்தருளியவர் என்பதால் மன அமைதி தேடுபவர்களுக்கும் வாழ்வில் அமைதியின்மை, மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்படுபவர்களுக்கும் இங்கு வந்து அம்மனை தரிசிப்பதன் மூலம் மன அமைதியும் சாந்தமும் கிடைக்கும்.
இப்படியே நம்ம கும்பிட்டுப்போம். கணபதி, ஸ்ரீ நர்த்தன கணபதி. நர்த்தன கணபதி பாருங்க.
3. திருமண தடைகள் நீங்கும். இந்த கோவிலில் சண்டிகேஸ்வரரும் சண்டிகேஸ்வரியும் திருமண கோலத்தில் அருகருகே காட்சி தருகிறார்கள்.
இந்த கோயிலை பாருங்க, ஒரு அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகாக அமைதியாக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்த ஒரு ஒரு சின்ன ஒரு வாழ்க்கையில்.
திருமணம் கைகூடாதவர்கள் அல்லது திருமண தடைகள் இருப்பவர்கள் இங்கு வந்து இந்த தம்பதியினரை வணங்குவதன் மூலம் தடைப்பட்ட திருமணங்கள் இனிதே நடக்கும் என்பது நம்பிக்கை.
இங்கே தட்சிணாமூர்த்தி இருக்கார் பாருங்க.
தட்சிணாமூர்த்தி.
4. நவக்கிரக தோஷங்கள் நிவர்த்தி. இங்கு சூரியனும் சந்திரனும் அருகருகே காட்சியளிக்கும் ஒரு தனிச்சிறப்பு உள்ளது. நவக்கிரக தோஷங்களால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள், குறிப்பாக சூரியன் மற்றும் சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் உள்ளவர்கள் இங்கு வந்து இவர்களை ஒன்றாக வழிபடுவதன் மூலம் தோஷங்கள் நீங்கி
இது செல்வ கணபதி.
எனக்கு பிடிச்ச சாமியே இவர் தாங்க, ஐயப்பன்.
நன்மைகள் உண்டாகும் என்று கூறப்படுகிறது. 5. நோய்கள் நீங்கும். பல்வேறு உடல்நலக் குறைபாடுகள் உள்ளவர்கள் இத்தல அம்மனையும் அப்பனையும் வழிபடுவதன் மூலம் நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
ஐயப்பன் இருக்காரு. இந்த கோயிலுக்கு வந்துட்டீங்கன்னா எல்லா தெய்வங்களும் இங்கே இருக்காங்க. இங்கே மகாலட்சுமி தாயார் இருக்காங்க.
6. பில்லி சூனிய பாதிப்புகளிலிருந்து விடுதலை. சிலரின் வாழ்க்கையில் எதிர்மறை சக்திகள் அல்லது துர்சக்திகளின் ஆதிக்கம் இருப்பதாக நம்புபவர்கள் இங்கு வந்து அம்மனையும் அப்பனையும் வழிபடுவதன் மூலம் அந்த பாதிப்புகளிலிருந்து விடுதலை பெறலாம் என்றும் கூறப்படுகிறது.
மகாலட்சுமி நெய் தீபம் போடுறது ரொம்ப விசேஷம். அடுத்தது இங்கே அர்த்தநாரீஸ்வரர் இருக்கார் பாருங்க.
ஆக மொத்தத்தில் இஞ்சிக்குடி சாந்தநாயகி அம்மன் கோவில் குழந்தை வரம் முதல் மன அமைதி வரை பல்வேறு வகையான பிரார்த்தனைகளுக்கு உகந்த ஒரு சக்தி வாய்ந்த ஆலயமாகும்.
அம்பாள் பாதி சிவன் பாதியா. அடுத்தது இங்கே பாருங்க
நேர பின்னாடி
நீங்கள் அங்கே செல்ல திட்டமிட்டிருந்தால் இந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கவும் நானும் பிரார்த்திக்கிறேன்.
சட்டநாதர். சட்டநாதர் இங்கே இருக்காரு. இப்போதான் மெயின் ஹீரோவை காட்ட போகிறோம். நம்ம தலைவர் இங்கே தான் இருக்காரு,
முருகா.
ஸ்ரீ சுப்பிரமணியர். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்னும் ஐயர் வரல, நல்லா அலங்காரம் இல்லாமல் இருக்காரு. கார்த்திகை மாதம் கார்த்திகைலாம் ரொம்ப விசேஷமாக செய்வாங்க.
இங்கே தாங்க நான் மேலே போயிட்டு வரேன்.
இது உள்புறம். நம்ம வந்தது ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அது வெளிப்பிரகாரம், இது உள்பிரகாரம்.
அப்படியே மேலே வாங்க.
மேலெல்லாம் பார்த்தா இது மாடியில் ஏறி தான் இந்த தட்சிணாமூர்த்தியை தரிசனம் பண்ண போகணும். இதுதான் அம்பாளோட விமானம்.
இங்கே சிவன் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
பின்புறம் இது பின்புறம். பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க இங்கே இருக்கிற வேலைப்பாடுகள்லாம்
இங்கே வந்து யாரோ இருக்காங்க,
ரொம்ப அழகா இருக்கு.
ஸ்ரீ லட்சுமி இருக்காங்க.
சரியா தெரியல பாப்பா.
இந்த கட்டிடமே அழகா இருக்கு.
நீங்கள் உள்ள இருந்து இந்த காட்சி அழகா இருக்கு பாருங்க. இங்கே பாலமுருகனா இருக்காரு.
இவர் வந்து
முருகர் வந்து இங்கே பாலமுருகரா இருக்கார்.
இவர் வேலை வச்சிருக்க.
இங்கே வந்தீங்கன்னா அம்பாளுக்கு காவல் தெய்வமா ஸ்ரீ வாராகி அம்மன் இருக்காங்க. உங்களுக்கு வந்து அமாவாசை, அதேமாரி தேய்பிறை, அஷ்டமி, நவமி அந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக செய்வாங்க.
உள்ளே போகலாம்.
யாராவது திருமணம்
இங்கே தான் அம்பாள் இருக்காங்க. ஸ்ரீ சாந்தநாயகி அம்பாள், ரொம்ப சக்தி உள்ள தெய்வம் அவங்க.
இங்கே எக்கோவாகுது.
இன்னும் ஐயர் வராதனால கதவு ஓப்பன் இல்லை. கொஞ்சம் பாருங்கள், நான் அடுத்தடுத்த வீடியோவில் கிளியராக எடுத்து போகிறேன் விசேஷ காலத்தில். இவர் மன்னிக்கணும், எனக்கு பேர் ஞாபகம் இல்லை, இங்கே எழுதவும் இல்லை. வாங்க அடுத்தது துர்க்கையை போய் பார்க்கலாம். இதுதான் துர்க்கை இருக்காங்க. அப்படி தட்டக்கூடாது. இங்கே வந்து.